நீங்கள் இப்படி இடையில இன்டர்வியூ நடக்க கத்துறதால அல்லது இதால் நாங்கள் இந்த இன்டர்வியூ வந்து வடிவாக செய்ய மாட்டோம்.
சரி, சொல்லுங்கள்.
இன்கேஸ் நான் சொல்கிறேன் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னால் சொல்லுங்க, நான் சொல்லாமல் அது ரைட்.
இல்லை, என்னுடைய கேள்விக்கு சுருக்கமாக விடையை கூறிவிட்டு நீங்கள் விவரிக்கலாம் அல்லவா?
அதான்
பரிமாறப்பட்ட கோவைகளிலிருந்து கசிந்த ஏதாவது துண்டுகள் அல்லது ஆவணங்கள், தாள்கள் இவ்வாறான அடிப்படையிலே என்ன ஆதாரங்கள் இருக்கின்றன? அதான் நீங்கள் திரும்ப அந்த டிபெக்ஸ் விடயத்தை கூறாதீர்கள். நீங்கள் ஏராளமான குற்றச்சாட்டுகளை கூறியிருக்கிறீர்கள்.
நேராக பாயிண்ட்டுக்கு வாங்க, என்னென்னு கேளுங்க. நான் விஷயத்தை நான் சொல்கிறேன்,
டாக்டர், என்னுடைய கேள்வி, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுடைய உதவி கிடைத்ததா?
திரும்ப சொல்கிறேன் என்றால் ஒரு விஷயத்தை சொல்லிக்குள்ள அது நான் உங்களுக்கு இது ரெக்கார்ட் பண்ணுவேன்.
samugam நேயர்களுக்கு வணக்கம். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் பல முறைகேடுகள் மோசடிகள் இடம்பெற்றிருப்பதாக வெளிப்படுத்தி யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் ஒரு மக்கள் புரட்சி வெடிப்பதற்கு காரணமாக இருந்த வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா எங்களோடு விசேட நேர்காணலுக்காக இணைந்திருக்கின்றார். வணக்கம். அரசியல் பிரவேசத்தையும் வைத்தியர் அறிவித்திருக்கின்றார். அரசியல் விவாதத்திற்கான அழைப்பை கூட விடுத்திருக்கின்றார். அந்த அடிப்படையில் அரசியல் தொடர்பான அந்த விசேட நேர்காணலை மேற்கொள்வதற்காக எங்களோடு ஊடக ஆய்வாளர் திரு கனகநாயகம் வேல்தஞ்சன் அவர்களும் இணைந்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம் ஆரூரன்.
நேர்காணலை நாங்கள் ஆரம்பிக்கலாம். அரசியல் தொடர்பான பரப்பிற்கு நாங்கள் செல்வதற்கு முன்பாக தீர்க்கப்பட வேண்டிய சில சந்தேகங்கள் இருக்கின்றன. அதற்கான கேள்விகளை முதலிலே ஆரம்பிக்கலாம். உங்களுடைய காணொளிகளில் வழக்கமாக அறிமுகம் Ramanathan Archuna medical superintendent Chavakachcheri base hospital என்பதாக இருக்கும். தற்பொழுது அது வெறும் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா என்று மாறி இருக்கின்றது. சில இடங்களில் காணக்கூடியதாக இருக்கின்றது. என்ன நடந்தது? என்ன மாற்றம்?
இப்போ அது என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நான் மினிஸ்ட்ரிக்கு வித்ட்ரோ பண்ணினா பிறகு, அதாவது மினிஸ்ட்ரிக்கு மீள் அழைக்கப்பட்டது வந்து 17ஆம் தேதி ஏழாம் மாதம் இல்லை ஏழாம் மாதம். அதற்கு பிறகு எனக்கு இவர்கள் அந்த கடிதம் எல்லாம் போட்டிருக்கேன் வெப்சைட்டில், எல்லாரும் பார்த்துருக்கேன். ஒரு மொக்கு கடிதம் அடித்து என்னுடைய டிரெக்டரை இன்றையிலிருந்து எம்ஓவா போகும்னு சொல்லி கடிதம் அடித்து அதை கொண்டு அந்த அளவுக்கு காட்டி அந்த ஆள் தலையை சுற்றி விழுந்து ஒரு வரலாறு இருந்தது. திருப்பி எப்படி கடிதம் அடிக்க வேணும், என்னென்ன கடிதங்களில் பிழை விட்டுருக்கிறீர்கள் என்று சொல்லி 3 பக்கத்துக்கு ஒரு கடிதம் கொடுத்தேன். அதை நீங்கள் பார்த்துட்டு மினிஸ்ட்ரிக்கு நான் கொடுத்த கடிதம் உங்களுடைய கடிதத்தில் இவ்வளவு இவ்வளவு பிழை உள்ளது, வேணுமென்றால் சொல்லுங்கள், நான் டிராஃப்ட் எழுதி தாருகிறேன் என்று சொல்லி கடிதம் கொடுத்தேன். அதுக்கு பிறகு பேராதனை வைத்தியசாலையில் அஸ் அ மெடிக்கல் ஆஃபீஸர் என்று போட்டு ஒரு தங்களை சேஃபாக பேராதனியை தோன்றி என்னுடைய தந்தையிடம் கொண்டே போட்டு விட்டார்கள். மகனை பிடிச்சு கொண்டு ஓவர் அடிக்கிறான் எனக்குன்ற மாதிரி. அது பிறகு அர்ஜுனத்தில் என்ன சொல்லிட்டு நான் காய்ச்சினா, அப்போ சார்ட்ட நான் சொன்னேன், சார் இப்போ இவே உங்கள்கிட்ட போலை பாஸ் பண்ணிடலாம், போல் பாஸ் பண்ணிடலாம். அப்போ இப்போ நீங்கள் இப்போ நான் அட்டாச் டு டீச்சிங் ஹாஸ்பிட்டல் பேராதனியை அங்கே கன்சல்டன்ட் எம்எஸ் மேர் அல்லது டிரெக்டர்ஸ் எழுதுகிற புத்தகத்தில் எழுதியிருக்கிறேன். Base hospital Chavakachcheri medical superintendent டெம்பரரியாக என்ன அட்டாச் பண்ணியிருக்கணும் until the preliminary inquiries are getting completed. அது வரைக்கும் நான் உங்களுடன் ஒர்க் பண்ணுகிறேன். 6 நாள் எனக்கு லீவு தாங்கோ மண்டே வரைக்கும் எழுதியிருக்கேன். அதில் கிளியராக எழுதியிருக்கிறேன். மற்றது நீதிமன்றத்தை வந்து நான் மதிக்கிறேன். நான் நீதிமன்ற கட்டளைகளை வந்து நான் மதிக்கிறேன். நான் அதால் அந்த அது சம்பந்தமான பிழையான விடயங்கள் மக்களுக்கு வரக்கூடாதுன்றதுக்கான தான் எம்எஸ் பேஸ் ஹாஸ்பிட்டல் chavakachcheri என்று போடையில். ஆனால் ராசா இப்போ கூட நான் இந்த ஃபேஸ்புக்லேயே உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நான் குவார்ட்டர்ஸில் நிற்கிறேன், இந்த தண்ணியை கட் பண்ணி வச்சிருக்கேன், நம்ம எலக்ட்ரிசிட்டியை கட் பண்ணினோம், தண்ணியை கட் பண்ணினோம், நாளைக்கு கல்லறிவினம். நான் வந்து அந்த விஷயம் வடிவாக கிளியராக தான் இருக்கிறேன். நான் chavakachcheri அதாவது இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிஞ்சாங்களே தெரியும், ஒரு ஆளுக்கு எதிராக ஒரு இன்கொயரி ஒன்று வந்தால் அவரை அந்த இன்கொயரி இடத்துல விட்டால் அவர் அங்கே இருக்கிற மாற்றங்களை கடகடன்னு எடுத்துடுவார், அங்கே செய்ய வேண்டிய ஓட்டு மாற்றங்களை செய்திருவார். அதால் மினிஸ்ட்ரி என்ன திருப்பி அங்கே கூப்பிட்டு அழைச்சி அதை கெஞ்சி கேட்டு நான் போனேன். சேம் டைம் இவ்வளவு கம்ப்ளைண்ட் சத்தியமூர்த்தி ஐயா அவர்களுக்கோ அல்லது வந்து டாக்டர் சத்தியமூர்த்தி நோ ஐயா டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களுக்கோ டாக்டர் கேதீஸ்வரனுக்கோ நாங்கள் இவ்வளவு கம்ப்ளைண்ட் பப்ளிக் கம்ப்ளைண்ட் எல்லாம் போன பிறகு கூட மற்ற மற்ற டாக்டர்ஸுக்கு கூட பப்ளிக் கம்ப்ளைண்ட் போன பிறகு கூட என்ன இவை விட்ரோ பண்ணல. ஃபர்ஸ்ட் அவைக்கு ப்ரிலிமினரி இன்கொயரி கால் பண்ணியிருக்கணும். அது டாக்டர் எங்களோட பிடி கூட எல்லாருக்குமான கடிதங்கள்லாம் கொடுத்துருக்கேன், இவ்வளோ இவ்வளோ விட்டுருக்கணும் வந்து ஃபஸ்ட்டாக விட்ரோ பண்ணியிருக்கோம். விட்ரோ பண்ணுறேன்னா மினிஸ்ட்ரியை விட்ரோ பண்ணிக்கொண்டே சந்திரமண்டலத்தில் வச்சா தான் ஏழும். அத்தை சார் கொடுத்துருக்கேன், செக்ரட்டரி புலவட்டன்னு கொடுத்துருக்கேன், டிஜி புலவட்டன்னு கொடுத்துருக்கேன், பனாப்பட்டி சார் புலவட்டன்னு கொடுத்துருக்கேன், எங்களோட பிடி ஆர்டி அப்படி எங்களோட வைத்தியசாலை டாக்டர்ஸ் எல்லாற்ற பிரச்சனையும் எழுதி விட்டுருக்கேன் நான். இப்போ நீங்கள் இவ்வளோ வரையும் விட்ரோ பண்ணி என்ன செய்யணும், ஒரு இடத்துல வச்சிருக்கணும். இப்போ உங்களுக்கு விளங்குது எனக்கு பர்சனலாக டிஸ்கிரிமினேட் பண்ணிடணும்.
நீங்கள் எழுத்து மூல கடிதங்களாக அவற்றை வழங்கியிருக்கிறீர்கள்.
எல்லாம் கொடுத்துருக்கு, எல்லாம் கொடுத்துருக்கு. அதை ஃபேஸ்புக்லேயே போட்டிருக்கேன் ராசா எல்லாமே.
Dr.அருச்சுனா, நீங்கள் உங்களுடைய கடிதங்களை கொடுத்திருக்கிறீர்கள். வெவ்வேறு தரநிலையில் இருக்கின்ற அதிகாரிகள் தொடர்பான விமர்சனங்களையும்
விமர்சனம் அல்ல, குற்றச்சாட்டு.
குற்றச்சாட்டுக்களையும் விமர்சனங்களையும் குற்றச்சாட்டுக்களையும் என்று சொல்லலாம். ஒரு ஆரம்ப புலனாய்வு விசாரணையோ அல்லது முறைப்படியான அதன் பின்னர் ஒரு முறைப்படியான விசாரணையோ மேற்கொள்ளப்படுமாக இருந்தால் உங்களிடம் புகைப்படங்களாக, ஒளிப்படங்களாக, உத்தியோகபூர்வ ரீதியாக இருக்கக்கூடிய ஆவணங்களாக என்னென்ன சான்றுகளை இந்த விடயங்களிலே சமர்ப்பிப்பீர்கள்? முதலிலே பொதுவாக சொல்லுங்கள், பிறகு நீங்கள் விசேடித்து சில உதாரணங்களை கூறுங்கள்.
ரைட். முதலாவதாக பார்ப்போம். ஒவ்வொரு விஷயமா பார்க்குறேன்னு சொன்னால் இந்த வீடியோ கணக்கு போகும்.
இல்லை, நீங்கள் சுருக்கமாக பொதுவாக விடயத்தை கூறிவிட்டு ஏதாவது ஒரு சிறப்பு உதாரணத்தை கூறி நீங்கள் முன்வைத்த குற்றச்சாட்டு தொடர்பாக உங்களிடம் வீடியோவாக அல்லது புகைப்படமாக அல்லது எழுத்து மூலமான உத்தியோகபூர்வ கோவை பரிமாற்றம், ஆவண பரிமாற்றங்கள் ரீதியிலே உங்களிடம் கசிந்தவை என்ன?
ஒளிப்பதிவு. ரைட். டாக்டர் பிரியந்தா அத்தப்பத்து, டிரெக்டர் டிசிஎஸ், என்னுடைய அப்பாயின்மெண்ட் லெட்டரை டிஃபெக்ட்ஸ் அடிச்சிருக்கார். அதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஒரு பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் மாஸ்டர் செய்திருக்கிறீங்க. அது கொடுத்துருக்கேன். அது கொடுத்த கடிதங்கள் இருக்குது, அவர் கதைச்ச ரெக்கார்டிங் இருக்குது. நான் சிங்களத்தில் போட்டிருக்கேன். வடக்கில் இருந்து தான் உன்னை வர வேண்டாம்னு சொல்லி நம்ம சொல்லி என்ன ஆக்ஷன் எடுத்த நீங்கள்? அப்படி எல்லாத்துக்குமே இருக்குது எவிடன்ஸ். எல்லாமே ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கேன் நான். இப்போ நான் அதான் நான் வெரி ஓப்பன்னஸ், என்னுடைய கன்செப்டை வந்து ஓப்பன்னஸ். இன்றைக்கு நான் சைமன்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். Ask for the help, look after the person.
ஒலிப்பதிவுகள் ஒரு விசாரணையிலே அவை நிரூபிக்கப்பட வேணும் விஞ்ஞானபூர்வமாக.
சரி,
அதனால் அது சவால் நிறைந்த ஒரு ஆதாரம்.
ரைட். ஒளிப்பதிவை விடுவோம்.
உதாரணமாக உங்கள் மீது டாக்டர் பிரணவன் உங்களை முட்டாள், என்னை சார் என்று கதை என்று கூறுகிற விடயமெல்லாம் அவர் துணிந்து சொல்லக்கூடிய வாய்ப்பு அவருக்கு ஏன் ஏற்படுகிறது என்றால் அது ஒலிப்பதிவு. ஓரளவு ஒளிப்பதிவுகள் சான்றாதாரங்களாக இருக்கும். உங்களிடம் உங்களுடைய டிபிக்ஸ் போட்ட கடிதத்தை தவிர நீங்கள் அடுக்கடுக்காக முன்வைத்திருக்கின்ற வேறு ஏதாவது முக்கிய குற்றச்சாட்டுகள் தொடர்பாக என்ன ஆதாரங்கள் இருக்கிறது? ஒளிப்பதிவுகளாக அல்லது ஒளிப்படங்களாக அல்லது பரிமாறப்பட்ட கோவைகளிலிருந்து கசிந்த ஏதாவது துண்டுகள் அல்லது ஆவணங்கள், தாள்கள், இவ்வாறான அடிப்படையிலே என்ன ஆதாரங்கள் இருக்கின்றது?
சிம்பிளாக சொல்கிறேன்னு சொன்னால் இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டரே இருக்குது, அங்கே டிஃபெக்ட்ஸ் அடிச்சிருக்கு. நம்ம
அதான் நீங்கள் திரும்ப அந்த டிபிக்ஸ் விடயத்தை கூறாதீர்கள். நீங்கள் ஏராளமான குற்றச்சாட்டுகளை கூறியிருக்கிறீர்கள்.
நேராக பாயிண்ட்டுக்கு வாங்க, என்னென்னு கேளுங்க.
நீங்கள் முன்வைத்த ஒரு குற்றச்சாட்டு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையினுடைய அதிகாரி தன்னுடைய ஒரு உறவினருக்கு அல்லது உடன்பிறப்புக்கு அந்த மருத்துவமனையினுடைய ப்ராக்யூமெண்ட் விடயங்களை அதன் ஊடாக சரி செய்து அவரிடம் அந்த கட்டிட வேலையை ஒப்படைத்ததாக கூறியிருந்தீர்கள். அதற்கு நீங்கள் கூறியது அதாவது தேசிய கணக்காய்வு அறிக்கை ஒன்றிலே அவை கூறப்பட்டிருக்கின்றது என்று.
சரி,
தேசிய கணக்காய்வு அறிக்கை என்பது பல்வேறு வகைப்பட்ட நிலைப்பாடுகளில் இருக்கும். அவதானிப்பு மற்றும் அது தொடர்பான செவ்வைப்படுத்தப்பட்ட அறிக்கையிடல்கள், இவ்வாறு பல கட்டங்கள் இருக்கின்றன. அதிலே எந்த வகையான அறிக்கையை பார்த்தீர்கள்?
ப்ரொவின்சியல் ஆடிட்டின் ஃபைனல் டாக்குமெண்ட்டில்
தேசிய கணக்காய்வு அல்ல, மாகாண கணக்காய்வா?
மாகாண கணக்காவு അതിൻ്റെ ஃபைனல் டாக்குமெண்ட்டில் கிளியராக போட்டிருக்கணும், இந்த இந்த பிள்ளைகள் சிவகேஸ்வரன் செய்திருக்கிறாருன்னு சொல்லி.
ம் ம்
அதுக்குரிய என்ன நடவடிக்கைகள் வந்து இது வரைக்கும் எடுக்கப்பட்டிருக்கு ஒன்று. ரெண்டாவது பார்ப்போம், பேசிக்காக சிம்பிளாக வருவோம். எங்கள்கிட்ட பேஸ் ஹாஸ்பிட்டல் chavakachcheri ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று காட்டியிருக்கணும், ஏஎன்இ பில்டிங். இப்போ ப்ராஜெக்ட்
தெளிவாக சொல்லுங்கள், என்ன சாதாரண மக்களுக்கு விளங்கக்கூடியதாக என்ன திட்டம் அது?
ஆ ரைட். எங்கள்ட இப்போ chavakachcheri வைத்தியசாலையின் அந்த ஏஎன்இ பில்டிங் தானே இப்போ பேசு பொருளாக இருக்குது. ஆக்சிடென்ட் அண்ட் எமர்ஜென்சி பில்டிங் தானே பேசு பொருளாக இருக்கிறது.
ம்
அதனுடைய ப்ரொஜெக்ட் ப்ரொப்போசலை நாங்கள் கேட்டிருக்கேன், நான் இன் ரைட்டிங்கில் கேட்டிருக்கேன்.
அதாவது அந்த அந்த அவசர கட்டிடத்தின், அதாவது விபத்து, அவசர விபத்து பிரிவு, அது அந்த கட்டிட வேலை இப்பொழுது பூர்த்தியாகி எத்தனை வருடங்களாகி இருக்கிறது?
கட்டிடத்தின் எஸ், ஒரு ப்ரொஜெக்ட் என்பது கன்செப்ட் ஸ்டார்ட் பண்ணுறது, initiation, business case, business charter எழுதி தான் ஸ்டார்ட் பண்ணணும். அது கூட வீட்டை இல்லை. அதை க்ளோஸ் பண்ணிக்கல நீங்கள் லெசன் லேர்ன் டாக்குமெண்ட்ல இருந்து உங்களோட ஃபைனல் கம்ப்ளீஷன் ரிப்போர்ட் அடிக்கணும். சிம்பிளாக உங்களை சொல்கிறேன் நான். அவ்வளோ ஃபுல் இடப்பட்ட அவ்வளவும் கேட்டிருக்கிறேன்.
டாக்டர், அந்த கட்டிடம் இதை பற்றி நீங்கள் தெளிவாகவே ஏற்கனவே சமூக ஊடகங்களிலே நீண்ட விளக்கங்கள் கொடுத்திருக்கிறீர்கள், எங்களுடைய நேயர்களுக்கு தெரியும். அந்த கட்டிடம் நிறைவடைந்து ஏறத்தாழ எத்தனை வருடங்கள் இருக்கும்? ஏறத்தாழ
கட்டிடம் இப்போ கூட ப்ரொஜெக்ட் கம்ப்ளீஷன் ஆகலை. இப்போ கூட எனக்கு கம்ப்ளீஷன்
ப்ரொஜெக்ட் கம்ப்ளீஷன், அதாவது அந்த செயற்திட்டம் நிறைவடையவில்லை என்றால் இன்னும் நிறைவு செய்ய வேண்டியவை என்னென்ன இருக்கின்றன?
அந்த இன்று நான் அறிந்த விடயம், நான் மாற்றிய ஏஎன்இ ஓபிடியை பழைய பில்டிங்கு மாற்றுகிறார்களா? நான் மாற்றிய ஜெனரல் ஸ்போர்ட்டை பீடியாட்ரிக் ஓட்டுக்கு மாற்றி விட்டு பீடியாட்ரிக் ஓட்டை மேலே கொண்டு போகலாம்.
எங்களுடைய நேயர்கள் விளங்கக்கூடியதாக ஓரளவு தமிழ் படுத்தி கூறுங்கள்.
ரைட், ஓகே. அதாவது வந்து அவசர சத்திர சிகிச்சை பிரிவை வந்து முன்னுக்கு இருந்த பழைய ஓபிடி பில்டிங்கில் இருந்து, ஓபிடி என்ற வெளிநோயாளர் பிரிவில் இருந்து அவசர அந்த பெரிய பில்டிங் இருக்குது தானே, 3 மாடியாக தான் இப்போ பேச பொருள் அங்கே மாற்றினான் வந்து 3 நாள்லேயே மாற்றினான். அதை மறுபடியும் பழைய இடத்துக்கு கொண்டு வருகிறார்களாம்.
ஏன் கொண்டு வருகிறார்கள்?
அது நான் செய்த மாற்றத்தை என்னுடைய தனிப்பட்ட பழிவாங்கல் மாதிரி பழைய இடத்துக்கு செய்து இவர் செய்ததை நாங்கள் திருப்பி செய்து காட்டுகிறோம் என்ற ஒரு நிலைமைக்கு வந்துவிட்டது.
அவர்கள் என்ன காரணம் கூறுகிறார்?
அதைத்தான் அவர்கள் சொல்லுகிற காரணம். இப்போ ஓபிடி முன்னுக்கு இருக்கிற பில்டிங் வந்து ஃப்ரீயாக இருக்குது, இவர் செய்தது பிழை, பழைய இடத்துக்கு கொண்டு வராங்க. இப்போ நான் கேட்கிற பதில், அப்போது அந்த பில்டிங்கை இனி என்ன செய்ய போகிறீர்கள் என்ற கேள்வி. அப்போவே இப்போ உங்களுக்கு விளங்கணும், அந்த பில்டிங் வந்து கட்ட தொடங்கின கன்செப்ட், அதாவது வந்து எண்ணக்கரு வந்த நாளில் இருந்து இந்த வரைக்கும் இயங்காமல் இருக்குன்னு சொன்னால் ஃபெயில் ப்ராஜெக்ட். ஒரு 200 மில்லியன் 400 மில்லியன் ஒதுக்கப்பட்ட நிதி 200 மில்லியன் பாவித்திருக்கிறார்கள். 1,75,00,000 வெளி மாவட்டத்திலேருந்து தென்மராட்சி அபிவிருத்தி சங்கம் கொடுத்திருக்கிறார்கள். 375, அதுக்குரிய 15 வருட வட்டி. ஒரு அரச நிதியை தவறாக பயன்படுத்தியதற்காக இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமா இல்லையா?
டாக்டர், அது எடுக்க வேண்டும். நீங்கள் இப்பொழுது chavakachcheri மருத்துவமனைக்கு வைத்திய அத்தியட்சகராக பதவியேற்க வருகின்ற அந்த கட்டத்திலே உங்களிடம் மிக அடிப்படையாக chavakachcheri மருத்துவமனை பற்றிய ஒரு சீராக்கம் பற்றிய ஒரு ஆதங்கம் தான் இருந்தது. நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுடைய மகனோடு உரையாடிய உரையாடலை நான் ஆரம்பத்திலேயே கேட்டேன். அங்கே நீங்கள் தெளிவாக சொல்கிறீர்கள், இந்த கோவைகள் எல்லாம் இப்படி சிந்தி சிதறி இருக்கிறதுராப்பா, பேஷண்ட்ஸ் நோயாளிகள் பயன்படுத்துகிற மலசல கூடங்கள் எல்லாம் மிதக்கிறது, மிக அசுத்தமாக இருக்கிறது. இதை எப்படி செய்வது? உன்னுடைய அப்பாவினுடைய உதவி தேவை என்று. அவருடைய உதவி கிடைத்ததா?
நாங்கள் படிப்பிக்கும் போது ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது ஹாஸ்பிட்டல் எடுக்கும் போது எங்களுக்கு படிப்பித்த விடயம் அந்த ஏரியாவில் இருக்கின்ற மத தலைவர்கள், போலீஸ், அரசியல்வாதிகள், சமூகத்தில் இருக்கிற பெரியவர்களை சந்தித்து எங்களை அறிமுகப்படுத்தி, நான் புதிதாக இந்த வைத்தியசாலைக்கு வந்திருக்கிறேன், எனக்கு உங்களுடைய, அதாவது வந்து வைத்தியசாலை என்பது ஆடு மாடுகளுக்கு மருந்து செய்கின்ற இடம் அல்ல, மனிதர்களுக்கு மருந்து. மனிதர்கள் எங்கேருந்து வராங்கன்னா சமூகத்திலேருந்து. சமூகத்தில் நாங்கள் ஒரு சில பேருக்கு அந்தஸ்து கொடுத்து வச்சிருக்கிறோம், இவர் தான் சமூகத்தின் குரல்னு சொல்லி. அப்போ நான் ஒரு ஹாஸ்பிட்டலை வந்து மாற்ற வேணுமென்று சொன்னால் எங்களுக்கு படிப்பிக்கிற விஷயம் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனில் நீங்கள் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சிருக்கிறீங்க. நான் விஷயத்தை நான் சொல்கிறேன்,
டாக்டர், என்னுடைய கேள்வி, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுடைய உதவி கிடைத்ததா?
நீங்கள் இப்படி இடையில இன்டர்வியூ நடக்க கத்துறதால அல்லது இதால் நாங்கள் இந்த இன்டர்வியூ வந்து வடிவாக செய்ய மாட்டோம்.
சரி, சொல்லுங்கள்.
இன்கேஸ் நான் சொல்கிறேன் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னால் சொல்லுங்க, நான் சொல்லாமல் அது ரைட்.
இல்லை, என்னுடைய கேள்விக்கு சுருக்கமாக விடையை கூறிவிட்டு நீங்கள் விவரிக்கலாம் அல்லவா?
அதை நான் திரும்ப சொல்கிறேன் என்றால் ஒரு விஷயத்தை சொல்லிக்குள்ள அது
என்னுடைய கேள்வியை நான் இன்னும் முடிக்கவில்லை, ஒரு நிமிடம். அந்த உத்தியோகபூர்வமாக 2022 திறக்கப்பட்டதாக அறிய முடிகிறது. இந்த இடத்தில் surgeon, anaesthesia, VOG, blood bank இந்த வசதிகள் இல்லாமல் எப்படி 3 நாட்களுக்குள் நீங்கள் ANDயை திறக்க முடியும்? சர்ஜன், அனஸ்தீசியா, பிளட் பேங்க் இல்லாமல் பல பேஸ் ஹாஸ்பிட்டல்கள் இலங்கையில் இருக்குது. ஆனால் chavakachcheriயில் மட்டும்தான் இந்த பிரச்சனை இருக்கிறது என்றது மாதிரி நீங்கள் இந்த புரட்சியை செய்தது சரியா?
உங்கள் பின்னால் ஒரு பெரிய திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது என்று விமர்சிக்கிறார்கள். அதாவது நீங்கள் ஒரு ஸ்கீமோடு யாழ்ப்பாணத்திலே இறங்கி இருக்கிறீர்கள்.
இதே அங்கஜன் ராமநாதன் இன்றைக்கு எனக்கு ஒரு மொழி சொல்லுவார் என்றால் உங்களை நான் chavakachcheriக்கு திருப்பி கொண்டு வந்து காட்டுறேன், இது நான் தான் செய்கிறேன் என்று சொல்லி செய்தால் அங்கஜன் ராமநாதன் இந்த உலகத்தில் மிகப்பெரிய நல்ல அரசியல்வாதி என்று சொல்லுவோம். மன்னிச்சு கொள்ளுங்க.
இல்லை, நீங்கள் இப்பொழுது கூறியிருக்கிறீர்கள் jaffna teaching hospital deputy director பதவி எனக்கு தரப்பட்டால் அரசியல் செல்லுவதை நான் நிறுத்தி விடுகிறேன் என்று.
நான் இப்போ கிளியராக திரும்பவும் சொல்கிறேன் உங்களுக்கு தமிழில். இப்போ நீங்கள் சொல்லுங்க, நான் பேபி பூமர்ஸ்ன்ற கதையை கேட்கணுமா, ஜென்சின்ற கதையை கேட்கணுமா, மில்லேனியல்ஸ்?
நேர்களுக்கு விளங்கும்படியாக ஒரு முறை கூறுங்கள். இந்த பேபி பூமர்ஸ்.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugamedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.